பேராக் பந்தாரமேஸ் அன்ட்லி தோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் 56வது திருவிழா மிக விமரிசையாக பக்தி பரவசத்துடன் நடந்தேறியது. இவ்வட்டாரத்தில் மிகவும் பிரபலமாக விளங்கி வரும் இவ்வாலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த சனிக்கிழமை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் நூற்றுக்கணக்கான பக்தர்களின் காணிக்கை செலுத்தலோடு நடைபெற்றது. நாட்டின் பிரபல தொழிலதிபர் அமரர் VK கல்யாணசுந்தரத்திற்கு சொந்தமான இந்த ஹண்ட்லி தோட்டத்தில் இவ்வாலயம் 1906ஆம் ஆண்டு புற்று ஒன்று இருந்த இடத்தில் தோற்றம் கண்டதாகவும், பின்னர் 1956ஆம் ஆண்டு தற்போதைய இடத்தில் புதிய கோயில் எழுப்பப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இத்தோட்டத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள் இன்று நகர்ப்புறங்களில் குடியேறி வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்ந்திருந்தாலும் பிறந்த மண்ணை மறவாமல் இங்கு நடைபெறும் ஆண்டு திருவிழாவில் கலந்து உறவுகளையும் நட்புகளையும் கண்டு அளவளாவி மகிழ்வது வழக்கமாக உள்ளது. அவ்வகையில் இவ்வருட திருவிழாவும் வந்திருந்தவர்களின் உற்சாகத்தில் மிகவும் களை கட்டியிருந்தது. இன்று தோட்டப்புறங்களில் இருந்து இந்தியர்கள் பெருமளவு வெளியேறிவிட்டாலும் இது போன்ற திருவிழாக்கள் நமது சமய மற்றும் சமூக சரித்திரத்தை தொடர்ந்து கட்டிக்காக்க பெரும் பங்காற்றுகின்றன என்பதை மறுக்க முடியாது.